அதாவது இன்னைக்கு நம்ம பல்கலைக்கழகத்தில் engineering, agri, arts and science இதை எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக நம்மளுடைய பல்கலைக்கழகத்தோட வருமானம் அறுபது கோடி. இன்னைக்கு நீங்கள் நினச்சி பாருங்க, இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க இன்னைக்கு பல்கலைக்கழகத்தில்? ஆசிரியர் அல்லாத ஊழியர்கள் ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேர் இருக்காங்க. ஆசிரியர்கள் எழுநூத்தி ஐம்பது பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு பேர் ஆசிரியர்களும் ஊழியர்களும் இருக்காங்க. நம்ம எவ்வளோ பேர் இருந்தோம்? பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ஆசிரியர்கள் ஊழியர்கள் இருந்தோம். இன்னைக்கு அந்த பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்ல மூவாயிரத்தி ஐநூறு பேர் தான் இருக்கோம். அப்ப மீதி ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்டவங்க ஒன்று ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க, இன்னொன்று வெளியில டெப்டேஷன் போயிட்டாங்க. அப்ப இந்த இந்த இருக்கிற இவங்களுக்கு இன்னைக்கு நம்ம சம்பளம் எவ்வளவு போடுறோம் தெரியுமா? நான் சொன்னேன் இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூறு எழுநூத்தி ஐம்பதுக்கு இவங்களுக்கான சம்பளம் ஆசிரியர்களுக்கு பத்தொன்பது புள்ளி அஞ்சு கோடி, ஆசிரியர்களுக்கு மட்டுமான ஊதியம் பத்தொன்பது புள்ளி அஞ்சு கோடி, ஊழியர்களுக்கான சம்பளம் பதினெட்டு புள்ளி ஆறு ஏழு கோடி. அப்ராக்சிமேட்டா ரெண்டையும் சேர்த்தோம்னா இது ஒரு இருபது கோடி, அது ஒரு இருபது கோடி, கிட்டத்தட்ட எவ்வளவு வருது? நாற்பது கோடி மாசத்துக்கு. நான் சொல்றது மாசத்துக்கு. நம்ம ஆசிரியர்கள் ஊழியர்களுக்கான ஊதியத்தை போடுறதுக்கு ஒரு மாசத்துக்கு நாற்பது கோடி வேணும். நம்ம ஒட்டுமொத்த வருட வருமானம் அறுபது கோடி. அப்ப இந்த நாற்பது கோடின்னா எவ்வளவு வருது? பன்னெண்டு இன்ட்டு நாற்பது நானூத்தி எண்பது கோடி. நம்ம பல்கலைக்கழகத்துல நம்ம ஆசிரியர் ஊழியர்களுக்கு சம்பளம் போடணும்னா நானூத்தி எண்பது கோடி வேணும். அதாவது இப்ப அரசாங்கம் நமக்கு இந்த ஐநூறு கோடியை கொடுத்து தான் சம்பளம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த மீதி இருக்கிற அறுபது கோடி பல்கலைக்கழக நிர்வாகத்தை மெயின்டைன் பண்றதுக்கு, பென்ஷனர்ஸுக்கு பென்ஷன் போடுறதுக்கு, இதுக்கான தொகையாக இதை வச்சுக்கிறாங்க. மீதி இருக்கிற சம்பளத்தை வந்து யார் கொடுக்குறா? அரசாங்கம் கொடுக்குது. பென்ஷனை நம்ம இருக்கிற அறுபது கோடியில போடுங்கன்ட்டாங்க. இப்ப அதான் நான் சொல்றேன், திரும்பியும் இந்த ரிட்டையர்ட் ஆகி போனவங்க எல்லாம் இங்க கொஞ்சம் ஒன்றா வந்துட்டே இருந்தாங்கன்னா இந்த பென்ஷன் தொகை ஏறிக்கிட்டே போகும். உங்க சொந்த வருமானத்துல இருந்து பென்ஷனை போடுங்கடா நீங்க சொல்லிட்டு ஜியோ போட்டிருக்கீங்கன்னா இந்த பென்ஷனை எந்த காலத்து வரைக்கும் கொடுக்க முடியும்? இந்த அறுபது கோடி இருக்கிற வரைக்கும் தான் கொடுத்துட்டு இருக்கலாம் பென்ஷனை. இதை தாண்டி போச்சுன்னு வச்சுங்க பென்ஷன் கிடைக்காது, யாருக்கும் பென்ஷனே கிடைக்காது. இதுதான் உண்மை நிலை. இதை விட இன்னொரு யோசிச்சு பார்க்கணும். இப்ப இங்க இருக்கிறவங்களுக்கே நானூத்தி எண்பது கோடி சம்பளம் போடுறோமே, இந்த வெளியில போனவங்களுக்கெல்லாம் சேர்த்தோம்னு வச்சுங்க, அவங்க ஒரு ஒன்பதாயிரம் பேர் வெளியில போயிருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் சம்பளம் எவ்வளவு போட்டிருப்போம்? அது ஒரு குறைஞ்சபட்சம் இங்க இருக்கிற இந்த ரெண்டாயிரத்துக்கு மூவாயிரம் லட்சம் பேருக்கே நீங்க இவ்வளவு சம்பளம் போடுறீங்களே, அப்ப வெளியில போனவங்களுக்கு ஒரு அறுநூறு கோடி இருக்குமா? கவர்மெண்ட் சம்பளம் போட்டுக்கிட்டு இருக்கா?
யார் கொடுத்துட்டு இருக்கா இன்னைக்கு அந்த சம்பளம்? அறநூறு கோடி. நம்ம மெடிக்கலுக்கு மட்டுமே நூற்றம்பது கோடி ரூபா கிட்டத்தட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. மெடிக்கல்ல இருக்க நம்ம ஸ்டாஃபுங்களுக்கு வெளியில நம்ம டெப்டேஷன் போட்டவங்களெல்லாம் கணக்கு பண்ணீங்கன்னா குறைஞ்சபட்சம் நான் சொல்றேன் அறநூறு கோடி நம்மளுடைய ஊதியத்துக்காக கவர்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கு. அங்க ஒரு அறநூறு கோடி, இங்க ஒரு ஐநூறு கோடி, ஆயிரத்தி நூறு கோடிய பல்கலைக்கழகத்துக்காக அரசாங்கம் இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கு. அப்ப நீங்க நிறைய பேர் இன்னைக்கு பேசிட்டு இருக்கீங்களே, இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல போராட்டம் பண்ணது தப்பு, அரசு எடுத்துக்க சொன்னது தப்பு. கொஞ்சமாவது காமன் சென்ஸு மூளை ஏதாவது உங்களுக்கு இருக்கா? இந்த ஆயிரத்தி நூறு கோடியை சம்பளத்தை போடுவானா? இங்க இன்னைக்கு நிலைமை என்ன ஆயிருக்கும்? இன்னைக்கு நாம இங்க அரசு எடுத்துக்கிட்டதுனால, இன்னைக்கு ஒரு பைண்டிங் வந்ததுனால இன்னைக்கு நாம எல்லாம் சேஃபா சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு கான்செப்ட் எல்லாம் நீங்க யோசிக்கவே மாட்டீங்க. எதையுமே சிந்தனையே இல்லை, அறிவும் இல்லை. என்னடா இவ்வளவு போராட்டம் பண்ணாங்களே, இவ்வளவு போராட்டம் பண்ணி காப்பாத்துனாங்களே, ஏண்டா இன்னைக்கு வந்து இந்த மதியழகன் கோ வந்து இங்க உட்காந்து கிடக்கு வேஸ்டா, இவன்லாம் வராம இருந்தாங்கன்னா நாங்க பாத்துக்கோமே, ஏண்டா இவனை வந்து இங்க எங்க கழுத்த இருக்கிறானோன்னு கொஞ்சம் பேர் நினைக்கிறீங்களே. நான் உங்களை கேட்கிறேன், நீங்க இன்னைக்கு நாங்க உங்க கழுத்தை அறுக்கலன்னு வச்சுங்க, வருங்காலத்துல உங்க கழுத்து அறுபட போகுது. அதுதான் உண்மை. நீங்க உண்மை நிலைமையை புரிஞ்சிக்கவே மாட்டீங்க. இன்னும் எப்படிதானே விளக்குறதுன்னு எனக்கு புரியல. செவிடங்கால வேணா சங்க ஊதுன மாதிரி இருக்கு. இன்னும் எப்படிதான் ஊதுறது? எதுக்கு மேலேயே இன்னும் நம்மளால கத்தவும் முடியல. புரிஞ்சுக்கிறீங்களா இல்லையா? நோட்டீஸ் கொடுக்குறோம், விளக்கம் கொடுக்குறோம், இதுக்கான தீர்வை சொல்றோம், எல்லாம் பேசுறோம், கதையை கேட்குறீங்க, அதோட அப்படியே போயிடுது. அப்ப நீங்க இது இதுக்கான தீர்வுன்னு நம்ம இதை சொல்றோம். இந்த பதினைந்து அம்ச கோரிக்கை தான் இதுக்கு தீர்வு. இந்த வெளியில போனவங்கள நிரந்தரமா அங்கேயே விட்டாதான் நமக்கு பென்ஷன் கிடைக்கும். அவங்க பென்ஷனை அவங்க கொடுத்துக்கிட்ட கவர்மெண்ட்டு. நீங்க இன்னைக்கு அந்த வெளியில போனவங்களை இங்கேயே வச்சுக்கிட்டு சம்பளம் கொடுத்தோம்னா எவ்வளோ வந்திருக்கும்? ஆயிரத்தி நூறு கோடி கொடுப்பான கவர்மெண்ட்டு. வெளியில போய் வேலை செய்கிறதுனால அந்த கவர்மெண்ட் அங்க கொடுத்துட்றாங்க. இந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே வச்சிருந்தோம்னா இந்த பணம் எங்கேருந்து யார் கொடுக்குறது? எல்லாத்தையும் அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு தீர்வுக்காக நம்ம முயற்சி எடுத்திருக்கோம். இந்த தீர்வுக்கு அடுத்த கட்ட முயற்சி என்ன, இதை எப்படி இன்னும் சால்வ் பண்றது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த இன்னைக்கு இந்த பதினஞ்சு அம்ச கோரிக்கை. நீங்க அரசு ஒன்றும் கிடையாது, எங்களை கூட்டு நாளைக்கு பேசிடுவாங்க. நாங்கள் பேசணும்னா பதினஞ்சு அம்சத்தில் ஒரு ரெண்டு அம்சத்தை நிறைவேற்றிட்டு ஐயா சாமி விடுங்கடா சாமி நாங்கள் போறோன்ட்டு போயிடுவோம். கடங்க எனக்கு என்னன்னு பின்னாடி யார் போராடுங்க நான் பார்க்குறேன்.
பண்ணுங்க, அவ்வளோதான், அவ்வளோதான் செய்ய முடியும். பார்த்துக்குங்க. நீங்கள் இப்போ வந்து தெருவில் நின்று நீங்கள் உங்களுக்கு, ஏன்னா நமக்கு எல்லாமே லேட்டாக தானே உரைக்கும். ஏன்னா உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதுன்னு தெரியல, ரெண்டாயிரத்தில் பல்கலைக்கழகத்தோட பட்ஜெட்டை எடுத்து கொண்டாந்து ஒரு ஒரு இதாக எலெக்ஷன் அப்போ யூனியன் எலெக்ஷன் நடந்தது. அப்போ நாங்கள் எடுத்து கொண்டாந்து கொடுத்தோம். பல்கலைக்கழகத்தோட மைனஸ் பட்ஜெட் எவ்வளோன்னா ஆயிரத்தி அறநூற்றி எண்பது கோடி மைனஸ் பட்ஜெட், மைனஸ்னு போட்டிருக்கோம். நம்ம பல்கலைக்கழகத்தோட பட்ஜெட்டில் மைனஸ் ஆயிரத்தி அறநூற்றி எண்பது கோடி. இப்போ ஆயிரத்தி அறநூற்றி எண்பது கோடி மைனஸ் பட்ஜெட்னா என்ன அர்த்தம்? இந்த ஆயிரத்தி அறநூற்றி எண்பது கோடி எங்கேயோ கடன் வாங்கியிருக்கான், இல்லை ஏதோ செஞ்சு அந்த பணத்தை நம்ம கொடுத்துட்டு இருக்கான்னா, இந்த பணம் எங்கேருந்துடா கொடுத்தான் அப்படின்னு நான் சொன்னேன். நம்மளுடைய பிஎஃப் பணம், நம்ம பென்ஷன் ஃபண்டு, நம்ம யூனிவர்சிட்டியில் பர்மனண்ட்டாக அந்த என்ன சொல்லுவோம் கார்பஸ் ஃபண்டு, அப்புறம் பென்ஷன் ஃபண்டு, சிபிஎஸ்ஸு, இன்னும் என்னென்னலாம் இருக்கோ அந்த ஃபண்டுலேருந்து எல்லாம் எடுத்து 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 இந்த ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது கோடியை போட்டுக்கிட்டு இருக்காண்டா. அதான்டா மைனஸ் பட்ஜெட்டு. இந்த பல்கலைக்கழகத்தில் வருமானம் இல்லை, அதை எடுத்து மைனஸ் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது கோடின்னா எங்கேயோ வாங்கியிருக்காங்க, நிறைய கடன் வாங்கியிருக்காங்க, நம்ம சில பில்டிங்கில் கடன் வாங்கி வச்சியும் வாங்கியிருக்காங்க. அப்படியெல்லாம் நம்ம எடுத்து விளக்கமாக சொல்கிறோம். அதுக்கு ஒரு அம்மா ஏஆர் அம்மா ஒன்று சொல்லிச்சு என்கிட்ட, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, இந்த பட்ஜெட்டு கிட்ஜெட்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க, எல்லாத்தையும் செட்டியார் பார்த்துக்குவாரு, நீ ஏன் இதெல்லாம் எடுத்துக்கொண்டாந்து இங்கே விளக்குற? அப்ப எப்ப சொன்ன நம்ம உங்க ரெண்டாயிரத்துக்கு எலெக்ஷன் நடந்ததுல அப்ப சொன்ன இந்த இந்த பட்ஜெட் எடுத்தாந்து நம்மளை தெருவில் விட போறாங்கன்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடக்கிற பிரச்சனைய ரெண்டாயிரத்துலயே கெஸ் பண்ணி சொன்னோம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்துதா இல்லையா?
நடந்தது.
அதை காப்பாத்துறதுக்கு அது அப்ப சொல்லும் போது கேட்டிருந்தீங்கன்னா எல்லாம் ஒண்ணு திரண்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு அப்பாயின்மெண்ட்டை தடுத்து நிறுத்திருக்கலாம், தவறுகளை தடுத்து நிறுத்திருக்கலாம், ஓரளவுக்கு பல்கலைக்கழகத்தை காப்பாற்றலாம், நம்மளும் காப்பாற்றப்படும். இன்னைக்கு என்எம்ஆர் கன்சால்டேட் வந்துட்டாங்க பர்மனெண்ட் ஆகி. அவங்க உங்களுக்கு ஒரு ஐநூறு பேர் என்எம்ஆர்ல ஒரு முந்நூறு சொட்டு பேர் இருக்காங்க, கன்சால்டேட்ல ஒரு இரநூறு சொட்டு பேர் இருக்காங்க. இன்னைக்கு நான் இது வரைக்கும் அவங்கள பத்தி பேசல, இப்ப பேசுறேன். இந்த என்எம்ஆர் கன்சால்டேட் ஐநூறு பேரை பர்மனன்ட் பண்ணாம வச்சிருக்காங்க. ஏன் வச்சிருக்காங்க? பல்கலைக்கழகத்தோட நிதி நிலைமை சரியில்லை, இங்க இருக்கிறவங்களே நாங்கள் டெபுடேஷன் போடுறோம், அதனால இவங்களெல்லாம் நான் பர்மனன்ட் பண்ண முடியாதுங்கிறான். ஒரு விஷயம் நாம உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதுன்னு தெரியல, அட்மினிஸ்ட்ரேட்டர் இருக்கும்போது இந்த சம்பந்தமா ஒரு ஒரு அவங்க நிறைய பேருக்கு நீங்க அப்பயே செஞ்சிருக்கணும். எப்ப ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே அவங்களெல்லாம் பர்மனன்ட் பண்ணிருக்கணும். நீங்க அசோசியேஷன்ல இருந்த பொறுப்புல இருக்கும்போது நீங்க அதெல்லாம் கேட்கல. இல்ல நமக்கு சின்னதா கூட கொஞ்சம் அறிவு இருக்குமா என்னன்னே எனக்கு தெரியல. அதாவது கூடு பத்திட்டு எரியுதுங்க, திகு திகுன்னு எரியுது. அப்போ கூட்டை அணைக்கிற வழியை பார்ப்போமா, ஐயோ அங்க கிடக்கிற கொல்லிக்குட்டி எரியுதுடா அதை பிடிச்சி இழுத்து காப்பாற்றுவோம், அதை காப்பாற்றணும்.
முதல்ல பத்தி எரியிற ஊட்ட அமைக்கணும், தீயை போட்டு அமைக்கணும், அதை காப்பாற்றணும். முதல்ல ஊட்ட காப்பாற்றணும். அப்ப அந்த ஊட்டை காப்பாற்றுற வேலையில நம்ம செய்யும் போது, அதாவது பல்கலைக்கழகத்துல இருக்கிற பாதி பேர் வெளியில எடுக்கணும், பாதி சம்பளம் தான் கொடுப்பேன்னு சொல்றேன். அதை தடுத்து நிறுத்துவதற்கான என்ன வழியோ அதை தான் முதல்ல செய்ய முடியும். அப்போ பாதி சம்பளம் தான் கொடுக்கும் போது இந்த மாதிரி என்ன பர்மனெண்ட் பண்ணுன்னு நீ போய் கோரிக்கை வைக்க முடியுமா? அது யாராவது நம்ம யோசிச்சு பாருங்க, அது நடைமுறை சாத்தியமா? நான் பாதி சம்பளம் தானே கொடுப்பாங்கிறேன். இல்லை இல்லை, நீ இவனை பர்மனெண்ட் பண்ணிட்டு அப்புறமா பாதி சம்பளம் கொடு அப்படின்னு அவர் கோரிக்கை வைக்க முடியும்? எனக்கு தெரியல. அப்போ இவங்களை அந்த அந்த மாதிரியான சூழல், அப்போ அவங்களை காப்பாற்றணுங்கிறது தான் நம்மளோட நிலைப்பாடாக இருக்கும். முதல்ல பல்கலைக்கழகத்தை காப்பாற்றணும், அதுக்கப்புறம் அரசு எடுத்துக்கிச்சு. சரி, அரசு எடுத்துக்கிட்டு அவங்க வந்ததுக்கு அப்புறம் அதுக்கான தீர்வு என்ன, இந்த பல்கலைக்கழகத்தை எப்படி காப்பாற்றுறது? வந்தவர் என்ன பண்ணாரு, டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணி விட்டு, இந்த முதல்ல என்எம்ஆர் கன்சல்டன்ட் வீட்டுக்கு போ ஃபர்ஸ்ட். சார் வணக்கம் வணக்கம் வணக்கம். ரொம்ப நன்றி. நமது தமிழர் தேசிய இயக்கத்தினுடைய சகோதரர் வெங்கட்ராமன் சார் அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க போராட்டம் நடந்தாலும் அழைச்சாலும் அழைக்கிறதுனாலும் அவங்களுடைய பிரசன்ஸ் இங்கே இருக்கும். உண்மையிலுமே நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை, சாரு சந்திக்கணும் இருந்தாலும் சாரு வந்திருக்காங்க. என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நீங்க பேசுறீங்களா சார்? அப்போ அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல அந்த பல்கலைக்கழகத்தை அரசு எடுத்துக்கணும்னு போராடணும் பாருங்க. அப்ப சாரோட பங்களிப்புல மிகப்பெரிய பங்களிப்பு. ஒரு ஒரு நாளும் நம்ம போராட்டம் எங்க நடத்தினாலும் சரி, நம்ம காந்தி சிலை நடத்தினாலும் சரி, எங்கெல்லாம் நடத்தினோமோ அங்கெல்லாம் அவங்களுடைய பங்களிப்பு இருக்கும். மணியரசன் அவர்களுடைய தலைமையில இருக்கிற அந்த அமைப்பு சேர்ந்தவங்க உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த இந்த மாதிரி அந்த அதை காப்பாத்திட்டோம். அடுத்தது என்னன்னா, இந்த இந்த சூழல் வந்து இப்போ மாறி போச்சு. ஒரு அரசு எடுத்துக்கிச்சே தவிர, அந்த அரசு எடுக்கும் போது அந்த சட்டத்திலேயே சொல்றாங்க. அந்த சட்டத்துல என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆக்ட்ல அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல இருக்கிற ஆசிரியர்களும் ஊழியர்களையும் பாதுகாப்பதற்காகத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வர்றோம். ஃபர்ஸ்ட் லெட்டர் அதான். அது என்னது, நம்ம ஜாக் போராட்டத்தை மென்ஷன் பண்ணி அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல ஜாக் போராட்டத்தின் காரணமாக நாங்கள் அரசு எடுத்துக்கிறோம். அரசு எடுத்துக்கிட்டது மட்டும் இல்லாம அண்ணாமலை பல்கலை ஆசிரியர் ஊழியர்களை காப்பாற்றுவதா எடுத்துக்கிட்டோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல எடுத்துக்கிட்ட அரசு அதுக்கப்புறம் காப்பாத்தணுமா இல்லையா?
ரிட்டையர்ட் ஆகி போனால் பென்ஷன் கிடையாது. இங்கே இருக்கிறவனுக்கு கவர்மெண்ட்ல கொடுக்குற எந்த சலுகையும் கிடையாது. ஒரு அரசு ஊழியனுக்கு கிடைக்கிற எந்த சலுகையுமே இல்லாத சூழல் நிலவும் போது நீங்கள் அதுக்கு அதுக்கு என்ன பண்ண முடியும் அடுத்தது? அப்போ திருப்பியும் போராட்ட களத்துக்கு தான் வந்தாங்க. இங்கேருந்து வெளியிலேருந்து இங்கேருந்து ஒரு ஆறாயிரம் பேரை டெப்டேஷன் பண்ணியும் நிலைமையை சரிப்படுத்த முடியலன்னா அதுக்கான நிரந்தர முயற்சியை தமிழக அரசு எடுக்க மாட்டேங்குது. அதுக்கான சிந்தனை இல்லை. நாங்கள் அதான் கேட்குறோம். ஒரு பதினஞ்சு அம்சம் கோரிக்கை வச்சிருக்கோம். இந்த பதினஞ்சு அம்ச கோரிக்கையை நீங்கள் வந்து கூப்பிட்டு பேசுனீங்கன்னா இந்த சொல்யூஷன் வந்ததுன்னா பல்கலைக்கழகம் நல்லா ஆயிடும். இதுக்கான தீர்வு என்ன அதான் சொல்றோம். அப்ப இதுக்கான தீர்வை சொல்லும் போது அந்த தீர்வை நோக்கி நகர மறுத்தீங்கன்னா மேல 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 சிக்கல் தான் வரும். இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் இவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இவ்வளோ இருக்க தவிர இந்த பல்கலைக்கழகத்துல மாணவர்களோட சேர்க்கை எண்ணிக்கை அதிகப்படுத்துறதுக்கான எந்த முயற்சியும் எடுக்க மாட்டேங்கிறீங்க. புதிய பாடத்திட்டங்களை இங்க கொண்டுட்டு வரணுங்கிறதுக்கான எந்த முயற்சியும் எடுக்க மாட்டேங்கிறீங்க. நம்ம இது ஸ்டேட் யூனிவர்சிட்டின்னு சொல்றீங்க. ஸ்டேட் யூனிவர்சிட்டின்னா இந்த ஸ்டேட்டுக்குள்ள நீ ஸ்டடி சென்டர் வைக்கக்கூடாதுன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சொல்றான்னு மூடிட்டு எல்லாரும் இங்கே வந்துட்டீங்க. இன்னைக்கு அறுநூறு பேர் இங்கே வந்து உட்காந்துருக்காங்க. நம்ம நாலு மாவட்டங்களை தவிர மீதி எல்லா மாவட்டத்துலேருந்து ஸ்டடி சென்டரை மூடியாச்சு. அங்கெல்லாம் அட்மிஷன் போடக்கூடாதுன்னு சென்ட்ரல் சொல்கிறாங்க. இன்னைக்கு அதில் அதனால எல்லா அங்கே டிடியில் மாணவர்களை சேர்க்க முடியல. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு இந்த பல்கலைக்கழகத்தோட வளர்ச்சியை ரொம்ப குறுக்கிட்டாங்க. நம்ம பல்கலைக்கழகத்தில் வேந்தராக இருக்கிற கவர்னரை மாற்றணுங்கிற காட்டுற ஆர்வம், அதில் மாற்றணும்னு எடுத்துக்கிட்ட அந்த முயற்சி, ஏன் நம்ம ஸ்டேட் யூனிவர்சிட்டிக்குள்ள நாம ஸ்டடி சென்டர் வைக்கக்கூடாது அப்படின்னு சென்ட்ரல் சொல்றதுன்னு எல்லாத்தையும் நீங்கள் மூடிட்டீங்களே, எல்லா ஸ்டடி சென்டரையும் மூடிட்டு இங்கே வந்துட்டீங்க. அப்போ இது என்ன ஸ்டேட் யூனிவர்சிட்டின்னு அர்த்தம்? எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ இந்த ஸ்டேட்டுக்குள்ளேயே நம்ம ஸ்டடி சென்டர் வைக்கக்கூடாது, மாணவர்களை சேர்த்து அட்மிஷன் போடக்கூடாதுன்னா இது என்ன பல்கலைக்கழகம்? இதை எப்படி நம்ம தமிழக அரசு அனுமதிக்குது? இதையெல்லாம் புரியல. இந்த பல்கலைக்கழகத்துக்கான வளர்ச்சிகளை செயல்படுத்தணும், அதுக்கான திட்டங்களை முறையிடணுங்கிறதான் நம்ம கோரிக்கை வச்சிருக்கோம். அதையெல்லாம் அந்த தமிழக அரசு செயல்படுத்தினாதான் இதுக்கான தீர்வு கிடைக்கும். கடந்த இருபத்தெட்டு நாளாக உட்காந்துருக்கோம். இன்னும் நாங்கள் நூறு நாள் வேணாலும் உட்காந்துருக்கிறோம். ஏன்னா நூறு நாள் போராட்டம்ங்கிறது தான் அரசுக்கு காதில் ஏற்கும். ஏன்னா தூத்துக்குடியில நூறு நாள் உட்காந்துது, துப்பாக்கி சூடு நடந்தது. அப்போதுக்கு அப்புறம் தான் அதுக்கான தீர்வு கிடைச்சிது. அதே மாதிரி நூறாவது நாளில் தான் எங்களை துப்பாக்கி சூடு நடத்துவீங்கன்னா அதுக்கும் நாங்கள் தயார். நாளைக்கே கூட நீங்கள் துப்பாக்கி சூடு நடத்தீங்கன்னா அந்த துப்பாக்கியை வாங்கிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம். என்னைக்கு வேணுமாலும் துப்பாக்கி சுடுங்க, ஆனால் பிரச்சனையை தீர்த்துருங்க. உங்களுக்கு அதுதான் என்ன, அதுக்கு தயாராக தான் இருக்கும்.
ஆனா நாங்க அகிம்சை வழியில, நியாயமான வழியில எங்களையே எங்களை வருத்திக்கிட்டு கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. அந்த வெயில்லையும் கொசுக்கடியிலையும் இரவு பகலா இவ்வளவு பேர் டெய்லி நூறு பேர் உட்காந்துருக்கோம். பார்த்தா கூட்டம் இல்லைன்னு நினைக்கிறீங்க. இந்த கூட்டம் வந்து ஒரு முக்கியம் இல்லை. எல்லாரும் பணிக்கு போகணும். யாரும் நீங்க பணியை போட்டுட்டு எல்லாம் அங்கே ஓடியாங்கன்னு நாங்கள் சொல்லல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாதிரியே நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதே மாதிரி நடத்த முடியாது. ஏன்னா இது ஒரு அடுத்த கட்ட அரசுக்கு நிர்பந்தத்தை ஏற்படுத்துகிற ஒரு போராட்டம். அப்போ இதில் டெய்லி ஒரு நூறு பேர் வாங்கன்னு இருக்கும். டெய்லி ஒரு நூறு பேர் தான் வந்து உட்கார முடியும். பல்கலைக்கழகத்தில் இன்டெஃபினட்னு போட்டுட்டு எல்லாத்தையும் மூடிட்டு வந்து உட்காந்து ஸ்ட்ரைக் பண்ண முடியாது. மாணவர்களுடைய அறிவு பாதிக்கும், மாணவர்களுடைய கல்வி பாதிக்கும், பல்கலைக்கழகத்தோட செயல்பாடு பாதிக்கும். ஆல்ரெடியே பாதிச்சு போய் கிடக்கு. அப்போ இந்த பாதிப்பெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக நூறு நூறு பேராக நாங்கள் எங்களையே வருத்திக்கிட்டு இங்கே செயல்படுத்துகிறோம். அதே மாதிரி டெப்டேஷனில் போட்டு ஆறாயிரம் பேர் இருக்காங்க. எல்லாரும் ஆறாயிரம் பேர் ஒரே நாளில் வாங்கன்னு எங்களால் கூப்பிட முடியாது. ஏன்னா அவன் அவன் அரசு துறையில் வேலை பார்த்துட்டு இருக்கான், அவங்கவுங்க அங்கங்கே வேலைகள் பார்க்கணும். அப்போ அவங்களுக்கு லீவு கிடைக்கும் போது அங்கே வருவாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இதில் இருக்கிறதுனால ஏதோ இங்கே கூட்டம் இல்லைன்னா நினைக்காதீங்க. டெய்லி இரநூறு பேருக்கு மேலே ஆதரவு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. எல்லாம் புதுசு புதுசாக நாங்கள் வர வச்சுட்டு தான் இருக்கோம். எல்லாம் ஒரு நாளைக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய போராட்டமாக வெடிக்கும் போது ரொம்ப ஆபத்தான சூழ்நிலையை வந்துடும். அதுக்கு இடம் கொடுக்காம தீர்வை நோக்கி தமிழக அரசு நகர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள். நன்றி.